Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான நாள், ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் முன்னோர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி அமாவாசை இல்லையா? இறைவன் நமக்கு கொடுத்த கொடை மூன்று நாட்கள் நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. எதற்காக இந்த மூன்று நாட்கள் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திதி தெரியாதவர்கள், திதி மறந்தவர்கள் அவர்கள் முன்னோர்களை வணங்குவதற்கு ஒரு அற்புதமான இந்த மூன்று நாட்களையும் இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நமக்கு சமீபத்தில் கிடைக்க இருக்கும் நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி அமாவாசை. அந்த அற்புதமான ஆடி அமாவாசையை தேர்ந்தெடுத்து சாய் மகிமா ஒரு சிறப்பான பூஜையை செய்ய இருக்கிறார்கள். அந்த சிறப்பான பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா பித்ரு பூஜை, அதோடு கூட ஆத்மசாந்தி பூஜை, அதோடு கூட திலஹோமம். இது மூன்று பூஜைகளும் செய்து பதினோரு வகை தானங்களோடு மாபெரும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எங்கே வச்சு செய்ய போகிறாங்க, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கங்கை கரையில் உள்ள பஞ்சகங்கா காட்டில் இந்த அற்புதமான மூன்று பூஜைகளையும் செய்ய இருக்கிறார்கள். இந்த மூன்று பூஜைகளையும் செய்யும்போது முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குவார்கள் என்பது ஐதீகம். அது யாருக்கெல்லாம் வேணுமோ, யாருக்கெல்லாம் தேவையோ, யாரெல்லாம் முன்னோர்களை மகிழ்விக்க ஆசைப்படுகிறீர்களோ அத்துணை பேரும் இந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகள் தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாமல் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க. அதற்காகத்தான் இறைவன் இந்த அற்புதமான விஷயத்தை செய்திருக்கிறார். இந்த அற்புதமான ஆடி அமாவாசை நன்னாளில் கங்கை கரையில் உள்ள பஞ்சகங்கா காட்டில் பித்ரு பூஜை, ஆத்மசாந்தி பூஜை, திலஹோமம் மற்றும் பதினோரு வகை தானங்களோடு மாபெரும் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அதோடு கூட மேலும் சிறப்பு சேர்க்கின்ற வகையில் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புனித கயாவில், நமக்கெல்லாம் தெரியும் கயா வந்து பிண்டதானம் கொடுப்பதற்கு ஒரு அற்புதமான இடம் கயா. அந்த கயாவில் மூன்று தலைமுறையினரை மகிழ்விக்கும் பொருட்டு திரிபிண்ட தர்ப்பணம் அப்படின்னு ஒரு பூஜையும் செய்ய இருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்விலும் அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும். யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காசியில் உள்ள கங்கை கரையில் பித்ரு பூஜை, ஆத்மசாந்தி பூஜை, திலஹோமம் மற்றும் பதினோரு வகை தானங்களோடு மாபெரும் அன்னதானம். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புனித கயாவில் திருப்பண்ட தர்ப்பணம் பிரமாதமாக செய்ய போகிறாங்க. இந்த நிகழ்வில் அனைவரும் பங்கேற்று முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது, அதானே முக்கியமான விஷயம் இல்லையா? இப்போ நான் ஸ்க்ரீனில் இந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். சாய் மகிமா அண்ணா சேவாவோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதோடு கூட யாருக்கு இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்கிற டீட்டெயில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அற்புதமாக பூஜை செய்து அதோட வீடியோவும் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் இரண்டு நாட்களையும் மறந்து விடாதீர்கள். ஒன்று ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி கயாவில் திருப்பிண்ட தர்ப்பணம். இந்த இரண்டு நிகழ்விலும் பங்கேற்று முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.